மேலான பெரியாலே சொல்ல, கஷ்டமான நேரத்திலே வரக்கூடிய உதவியை கூட ஹராமா ஹலாலா பாத்துருங்க. செஞ்ச துவா வீணா போல சேப்ப போடுறாங்க. நான் தொழுத தஹஜ்ஜத் வீணாவுமா அப்படி சேப்ப போடுறாங்க. அதையும் ஹராமா ஹலாலா பாத்துருங்க. ஒருத்தர் கோல் பண்ணாரு, அதுல நான் ஒரு பிளேஸ் போறேன், அது ஒரு 3000 ரூபாய் காசு இருந்துச்சு, அது ஹராமா ஹலாலா? புறக்கின காசு எப்படி ஹலாலா? கொஞ்சம் பொறுமையா இல்ல சார், ஒரு கிழமையா துவா செய்யறேன், யாழ்லா 3000 தான், யாழ 3000 தான், யாழ 3000 3000 தான் இருக்கு, அப்ப ஹலால் தானே. சரி வாப்பா, நீ கேட்ட துவாவுக்கு அந்த காசுக்கு என்ன சம்மந்தம் நினைக்கிற? அதுல அந்த பிளேஸ் உள்ளுக்கு விசிட்டிங் கார்டும் இல்ல, ஐடென்டி கார்டும் இல்ல, ஒன்றுமே இல்ல, காசு மட்டும்தான் இருக்கு. அப்ப எனக்கு தானே இவருக்கு எப்படியாவது ஹலால் ஆக்கிறோம். நான் சொன்னேன், இப்ப அவசரப்படவா, இஸ்மாயில் அது பக்கத்துல இருக்கிற அவட்ட நான் போனை கொடுக்குறேன். இஸ்மாயில் இருக்கா, அவரு துவா சொல்லி தந்தாரு, அதை தான் கேட்டேன். நான் எப்படி போல் போட்டாலும் பேட்டிங் பண்றான், யோக்கர் போடுற அடிக்கிறான், பவுசர் போடுற அடிக்கிறான், புல்டோஸ் போடுற அடிக்கிறான், தப்பவே முடியாது. சரி, இப்ப என்ன பண்றது? நான் சொன்னேன், மபாஸ் முஃப்தி இருக்கிறாங்க, மாத்தலையில தான் 3 பேர் இருந்தோம், போனை கொடுக்குறேன் கேட்டுக்கோன்னு அதிரத்துல கையில கொடுத்தேன். நம்ம பத்துவ கொடுக்க கூடாது, சாதாரண ஆலிம், அவங்க எல்லாம் முஃப்தி மாஸ். அப்ப மபாஸ் முஃப்தியில கையில கொடுத்தோட எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப எனக்கும் பயமா இருக்கு, என்ன சொல்ல போறாரு அஜரத்து அப்படின்னு. கடைசி சொன்னாரு, ஹராம் தொற்றாதாரு, தொற்றாதம் அவனே. சொல்ல கஷ்டமான நேரத்துல வரக்கூடியது கூட ஹராமா ஹலாலான்னு பாத்துருங்க. செஞ்ச துவா வீணா போன வீட்டுக்கு கொண்டு போயிடாங்க. தங்கத்தை கொண்டு வந்து எலி போட்டுச்சிரியா, சரித்திரத்தை படிங்க. அந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டு அவர் வீட்டுக்கு போனாரா, ரசூல்லாட்ட போனாரா? சொல்லுங்களேன். நான் தெரிஞ்சதுதானே, எல்லாம் உங்கள்கிட்ட படிச்சதுதான், உங்கள்கிட்ட படிச்சதுதான் பாடம் சொல்றோம். அவர் வீட்டுக்கு போகல, ரசூலுல்லாட்ட தான் போனார். யார் ரசூலல்லா ஹராமா ஹலா? நீ அந்த இப்படி கிடைக்கும்னு ஆசைப்பட்டியா? இல்ல நாயே. அந்த பொந்துல கைய போட்டியா? இல்லையே. தானா வந்துச்சா? ஆமா. அது ஹலால், உங்களுக்கு தான் வந்துச்சு, எதிர்ப்பு. எல்லாம் பெரியாலே சோதனை விளையாட்டு இல்லை. பேணுதல் என்பது அது சாதாரணமான விஷயம் இல்லை. யாரு தண்ட வயிற்றுள்ளுக்கு எது போகுதுன்னு பொருட்படுத்தலையோ அவன் அல்லாஹ் எந்த நரகத்தில் போடுவது என்பதை பொருட்படுத்த மாட்டான். எந்த நரகத்திலேயாவது போய் தொலை. அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸ்ல வருது, நீ எந்த குழியிலாவது, எந்த வாரி, எந்த பள்ளத்தாக்கிலையாவது செத்து மடி. எனக்கு கவலை இல்லை. கௌசுலால முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்ட்ட வந்து ஒரு முரீது கேட்டாரா, ஷேகே எனக்கு எப்ப பார்த்தாலும் விபச்சாரம் செய்யணும்னே நினைக்கிறீங்க, நல்லது செய்ய மனசு வருதில்லை. ஹலால செய்யணும், நல்ல செய்யணும், அமல் செய்யணும், எனக்கு மனசு வருதில்லை. எனக்கு ஒரே விபச்சாரம் செய்யணும், ஹராத்தை செய்யணும், மனசு வருது. ஏன்? கௌசலால முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு அலைஹி சொன்னாங்களா, உன் உடம்புக்கு ஹராமான சாப்பாடு போயிருச்சு. எது வரைக்கும் அந்த ரத்தம் உன் உடம்புல இருக்குமோ அது வரைக்கும் ஹராமான சிந்தனை தான் வரும். உம்மா கடிக்கணும், பாப்பா கடிக்கணும், பாப்பாட காலை கடிக்கணும், இதுதான் வரும். பாப்பாவோட பாசமா இருக்கணுமே, உம்மாவோட பாசமா இருக்கணுமே, உம்மா பாப்பாவோட முகத்தை பார்த்தா சந்தோஷமா ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் உம்ராட நன்மையே வராது. உம்மா கண்டா வெறுப்பு, பாப்பா கண்டா வெறுப்பு, புஞ்சாரி கண்டா வெறுப்பு, புள்ளங்க கண்டா வெறுப்பு. பெல் அடிச்சா உம்மா ஓடி வரும், பாப்பா புள்ளங்க ஓடி வரும், பாப்பா பாப்பா வந்துட்டாரு, உடனே தொப்பியை காட்டி வீசணும், டேபிள கைய போடணும், இதுலயா பாப்பா இதுலயா புள்ள, குஞ்சாரி பாப்பால வச்சு வாங்க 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 விருப்பமா சாப்பிடுங்க. இது பாப்பா போய் பெல் அடிச்சா உம்மா ஓடி போய் குச்சில உட்காந்து அல்லா வந்துட்டாயா அல்லா, எந்த பியான் உடையுமோ, எந்த சட்டி உடையுமோ, எந்த கையால் அடிப்பானோ தெரியும் கொண்டாடி புள்ளைங்க கட்டில அடியில இது வாப்பா, இது பேய், இதுக்கு பேரு வாப்பா இல்ல, இதுக்கு பேயின்னு அர்த்தம். என்ன இல்லற வாழ்க்கை சொல்றது, குடும்ப வாழ்க்கை ஜீரோ. அவ எப்படா வாரிட்டு இருக்கிறா வீட்டுக்கு, இவர் போனே IPL உட்காந்துருவாரு, அல்லது ஏதோ ஒரு போனு கிளி இருப்பாரு, அல்லது ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணுவாரு. எல்லாம் பாதுகாப்பு. பதில் சொல்ல, பதில் சொல்ல. மனைவி ஹக்கு, மனைவி அமானிதம், பிள்ளைகள் அமானிதம். பள்ளிக்குள்ளே அலைக்கு ஹக்கு. பள்ளிக்குள்ள வந்தாலும் செல்ல ஆன் பண்றது ஆஃப் பண்றது இல்ல, அங்க போட் போட்டுருக்கு, பள்ளிக்குள்ளே செல் ஆஃப் பண்றோம். இது போடணுமா? சுப்ரீம் கோர்ட்லயோ சாதாரண ஒரு கோர்ட்லயோ ஜட்ஜுக்கு முன்னால போன ஆன் பண்ணுவீங்களா? விட்டுருவானா? ஒரு அமைச்சருக்கு முன்னால செல் ஆன் பண்ணுங்க பாப்போம். ஒரு ஜனாதிபதிக்கு முன்னாலே 1000 ரூபாய் பாக்குறாரு, சும்மா சரி ஒன் பண்ணி பட்டிருக்கீங்கன்னா அல்லாஹ் அக்பர், அஹ்கமுல் ஹாக்கிமீன். படைச்ச ரப்புக்கு முன்னால வந்து ஆஃப் பண்ண மனசுல சைலன்ஸ்ல போட்டு உள்ளுக்கு போட்டுக்கிறார். அது தக்பீரை கட்டுவார். அந்த மூதேவி அப்பதான் பார்த்து கும் கும் அவளோட போன் வராம தக்பீர் கட்டுறத கும் கும். உடனே கடன்காரன் வந்துட்டானோ, செக்கு ரிட்டனோ, கொண்டாடி அரைச்சு கேட்டாலே அவனோ, அன்னைக்கு பிரச்சனை பண்ண அவனோ, தொழுகையில அவனோ இவளோ அவளோ இவளோ தக்பீர் கட்டி தொழுது முடிச்ச உடனே அத்தகுப்புறா இல்ல, உடனே எடுத்து இந்த பரதேசியா இது தொழுகை அதுவா போச்சு. சரி வீட்டுக்கு போனா அல்லாஹ் அக்பர், பள்ளிக்குள்ள போன ஆஃப் பண்றது பருது, வீட்டுக்குள்ளே போன ஆஃப் பண்றது பருது. முஆமலாத் முஆஷராத் லேசி இல்ல. முஆஷராத் முஆமலாத் சீராகாம இபாதாத் அக்லாத் சீராகாது. கொடுக்கல் வாங்கல் சீராகாம உடம்புல ஹலாலான ரத்தம் வராது. ஹலாலான ரத்தம் ஓடாம இபாதாத் எப்படி சீராகும்?
அப்ப வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனோடனே கொஞ்சம் வருவா, சந்தோஷமா பேசுவா. என்னங்க இன்னைக்கு நான் முருங்கை ஆக்கி இருக்கிறேன். முருங்கை ஆக்கி இருக்கிறியா? உனக்கு வேலையே ஆயிட்டான். சரி, கோழி ஆக்கி இருக்கிறேன். நல்ல கொஞ்சாரி. அவ சந்தோஷமா போயிட்டு இருப்பா. புள்ள ஓடி வரும், பாப்பா பாப்பா நான் ஒன்னா புள்ளையா வந்துட்டு பாப்பா, நீ ஏத புள்ள இல்லையா, நீ வராம இருப்பியா, அப்படி இப்படி சந்தோஷமா தான் பேசியிருந்தாரு. இந்த இது வருது, எது இது கும் கும் போஸ் போஸ், என்னடா அந்த ஒரு செக்கு 1,00,000 ரூபாய் செக்கோடு பம்பாயிருச்சு போஸ்டா. அதோட ஒரு அன்பும் பம்பாவி, முருங்கக்காவும் பம்பாவி, புள்ள ஒன்னா புள்ளையாச்சு அதையும் பம்பாவி. இப்ப கொண்டாடி வருவான். என்னங்க என்னடி முருங்காவும் நீயும் கத்திரிக்காவும் போடி வெளியே. நல்லதாண்டா இருந்த. போச்சா, அங்க ஒரு ஹராத்த செஞ்சாச்சா. புள்ள ஓடி வந்து பாப்பா நான் ஒன்னாம் பிள்ளை பத்தாம் பிள்ளை போறியா இல்லையா, முதை பெத்து போட்டு நான் படுற பாடு என்னதான் 1,00,000 செக்கு பம்பாயிருச்சான். இந்த செக்கு ரிட்டர்ன் ஆகுற இல்ல, பம்ப் ஆகுற ரப்பர் தான் செஞ்சிருக்கு. பம்பாய் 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 அவன் கையிலேயே வந்து சேருது. சஹாபிகள் காலத்துல அந்த ஆட்டு தலை 7 வீட்டுக்கு போச்சான். இப்ப ஆட்டு தலை போகுது இல்ல, 7 ஊருக்கு செக்கு போய் அவனுக்கிட்டே வந்து சேருது. அவன் தான் அதுக்கு தகுதி. அல்லாஹ் பாதுகாக்கும். மேலான பெரியாலே சொல்லி இதெல்லாம் அநியாயம். வலிக்குள்ளி அலைக்கு ஹக்கு, எல்லாத்துக்கும் ஹக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, அதை கேட்கப்பட மாட்டாரா? மனைவிக்கு ஹக்கு இருக்கு இல்லையா? மேலான பெரியாலே சோதர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமா குர்ஆன் ஹதீஸ் மூலமா வருது. யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹர் ருசுல், யா அய்யுஹன்னாஸ், 2000 குலூ மினத் தய்யிபாத், ஹலால சாப்பிடுங்க, வாமலு சாலிஹான், சாலிஹான் அமல் செய்யுங்க. ஏன் அல்லாஹ் அந்த ரெண்டையும் முடிச்சு போட்டான்னா, ஹராத்த திங்கிறவன் ஹலாலான ஆளா அந்த அமல் செய்ய மாட்டான், மனசு வர. அலி அல்லாஹ் தஆலா நோன்பு பிடிச்சிருந்தாங்க. இப்ப நோன்பு திறக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, சரியான கஷ்டம். பாத்திமா நாயகி, அதே மாதிரி ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா. அப்படி இப்ப பார்த்தாங்க அலி பாத்திமா நாயகி, சரி ஏதாவது ஒரு வித்தாவது பிள்ளைகளுக்கு பத்தி இல்லையா, ஒரு துணியை கொடுத்தாங்க, போய் வித்துட்டு கிடைக்கிற காசுல ஏதாவது வாங்கிட்டு வாங்க. அலி அல்லாஹ் எடுத்துட்டு போறாங்க. போயிட்டு பார்த்தாங்க ஒரு 6 திருகத்துக்கு வித்தாங்க. 6 திருகத்துக்கு வித்துட்டு வாராங்க. வர்ற வழியில ஒரு ஏழை வந்தார். சொன்னாரே, நபீர குடும்பமே, அஹ்லுல் பைத்தே, அலியே, கேட்கிறவர் தானே கேட்பாரு இல்லையா? எப்படி எல்லாம் புகழேலுமோ அப்படி எல்லாம் புகழ்ந்து அதுக்கு போறதா நம்முடைய தேவையை சொல்லுவார். பழக்கம் இருக்குதாரு. பள்ளி வசூலுக்கு போயிட்டோம், உட்கார்ந்து எப்படி பேசுவோம், மதரசா வசூலுக்கு போயாச்சு. ஹாஜி ரெண்டு மாபல் தேவை தர்றியா இல்லையா, தருவானா? ஹாஜி நீங்க ஒரு கொடை வல்லதா ஹாஜி, ஊரே பேசிக்கிறாங்க ஹாஜி, உங்கள்கிட்ட போன யாரும் வெறும் கையா வந்ததே இல்லையா, இதெல்லாம் பேசிக்கிறானா, அதுக்கு ஒரு ஏதோ தருவாரு. அதே மாதிரி ஒரு புகழ் புகழ்ந்து புகழ்ந்து ஏதாவது கொடுங்கன்னா 6 திருகத்தை கொடுத்துட்டாங்க. ரொம்ப கவலையோட வாராங்க, மனைவி பத்தியில பிள்ளைகள் பத்தியில.
வர்ற நேரம் ஒருத்தர் வார அழகான மனிதன், ஒரு அதே மாதிரி ஒரு அழக அதை அல்ல கண்டது கிடையாது, சிவந்த ஒரு ஒட்டகம். அவரு கேட்கிறாரு, என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க சகோதரரே, இதை வாங்குற திட்டம் இருக்கா? அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, திட்டம் இருக்கு, ஆனா துட்டு இல்ல. வாங்குற திட்டம் இருக்கு, துட்டு இல்லைன்னா. அவரு சொன்னாரா, நான் உங்கள்கிட்ட துட்டு கேட்டேனா? இல்லையே, வாங்குங்க, ஏதாவது காசு கிடைச்சா தாங்க. எவ்வளவு வேணும்? 100 திருகம். உடனே அலிலா எடுத்துட்டு போறாங்க. போற நேரம் இன்னொருத்தர் வார, அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம். இதை விக்கிறீங்களா? ஆமா. எவ்வளவு நீங்களே சொல்லுங்க. 160 தரட்டுமா? 160 திருகம். அப்படியா? மாஷா அல்லாஹ். உடனே வித்தாங்க, காசு எடுத்துட்டு வாராங்க. இப்ப வாராங்க, அந்த சொந்தக்காரர் கேட்டாரு, எங்க ஒட்டகம் வித்துட்டேன், நம்ம காசை கொடுங்க. 100 கொடுத்தாங்க, 60 மிச்சம். அல்லாத பாதையில 6 கொடுத்தாங்க, 60 ஆச்சா. வீட்டுக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போய் பாத்திமா நாயிரம் மடியில போட்டாங்க. சொன்னாங்க, பாத்திமா உனக்கு என்ன வேணுமா? சுபஹான். நம்ம மனைவியிட மணியில ஒரு 60,000 ரூபாய் போட்டு உனக்கு என்ன வேணுமானாலும் வாங்குன்னு சொன்னா துவா முழங்குமா இல்லையா? யா அல்லாஹ், ஏன மாப்பிள்ளை ஹயாத் நீளமாக்கியா அல்லாஹ், ஏன் மாப்பிள்ளை இப்படிப்பட்ட நல்ல காரியம் செய்ய மாட்டாயா, செஞ்சுட்டாயா அல்லாஹ். மாப்பிள்ளையா அப்படிதான் இது புஜாரியா காசை காட்டி துவா கிடைக்கிற மாதிரி வேற எதுலயே கிடைக்காது. அதான் சில மாப்பிள்ளை மாதிரி 1000 2000 கொடுக்குறேன், அதை 100 ரூபா மாத்தி 50 ரூபா மாத்தி 20 ரூபா கட்டா கொடுக்குறேன். ஆட்டு பிரிச்சு பார்த்து 1000 ரூபா தான் இருக்கு. நல்லதுதான், பொண்டாடி சந்தோஷப்படுத்தலாம். 3 விஷயத்துக்காண்டி பொய் சொல்லலாம். அதுல ஒண்ணு பொண்டாடியை சந்தோஷப்படுத்த பொய் சொல்லலாம், அதுக்குன்னு பொய்யா புழுதியாயிங்க ஏதாவது பொய் சொல்லிக்கலாம். மேலான பெரியாலே சோதர்களே, இப்ப பாத்திமா ரதியெல்லாம் என்ன பண்ணிருக்கணும்? சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு முகம் செவக்குது, முகம் மாறுது. சொல்றாங்க, நான் தந்த துணி 60 திருகத்துக்கு போகாது, இந்த காசு எங்கால சொல்லுங்க. உடனே அலிலா சொன்னாங்க, 6 திருகத்துக்கு தான் வித்தேன், அப்படி வந்தேன், ஒரு வியாபாரம் கொடுத்தேன், வாங்க 60 லாபம் கிடைச்சு, அந்த காசு தான் சொல்றாங்க. பாருங்க பாத்திமா நாயகி, அல்லாஹ் அக்பர். இது வஹியுடைய காலம், நபி இருக்கிற காலம், ஏன்னா வாப்பா இருக்கிற காலம். நாங்க ரெண்டு பேரும் போய் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த விஷயத்தை நீங்க சொல்லுங்க. அவர்கள் ஹலால் என்று சொல்லாத வரை அல்லாஹ் மேல சத்தியமா இந்த பணத்தை தொட மாட்டேன். பாத்தீங்களா, சுவர்க்கத்து பெண்களின் தலைவியா சும்மா அல்ல, சும்மா அல்ல தலைவியாக்கல்ல. அல்லாத நபி இதை ஹலால் என்று சொல்லாத வரை நான் தொட மாட்டேன்டா. இப்ப நம்ம சந்தூக் இருக்கு இல்லையா, சந்தூக் அது வந்து முன்னால ஒரு பலகை, ஒரு 3 பலகை அடிச்சிருப்பாங்க, பிறகு தூக்க கம்பு இருக்கும், அதுல மேல மையத்தை வச்சு கொண்டு போவோம். பாத்திமா நாயகி இப்படி ஒரு மையத்தை கண்டுட்டாங்க. எப்படி கண்டாங்க? அந்த பலகையில வச்சு கொண்டு போறோம். சக்கராத்துல இருக்கிறான். அலி அலி சொன்னாங்களா, அலியே ரலியல்லாஹு தஆலானு, நான் ஒரு ஜனாசா இப்படி கண்டனே, என்னை நீங்க அப்படித்தான் கொண்டு போவீங்களா? என்னைய நீங்க அப்படி கொண்டு போனா என் உடம்பு மக்களுக்கு விளங்குமே.
அதனால என்ன நீங்க மறைச்சு கொண்டு போறது உங்க கடமை. சகோதரர்களே, இப்ப இருக்கிற சந்தூக்குடைய முறை இருக்கு இல்லையா, அது பாத்திமா நாய்க்காக வேண்டியே செய்யப்பட்டது. கியாமத்தர்கள் அது ஜாரியாகிட்டான். நாலு பக்கமும் அந்த கம்பை அடிச்சு மேல போத்தி கொண்டு போற இருக்கே, பாத்திமாவுக்காக வேண்டியே செய்யப்பட்டது. அவங்க சொன்னாங்க, இந்த முறையில நீங்க கொண்டு போனா என்னுடைய உடல் அசைவுகளை அந்நிய ஆண்கள் பார்ப்பாங்க, அப்படியாவது கொண்டு போயிடாங்க, என்னை மறைச்சு கொண்டு போங்க. அவங்களுக்காக வேண்டியே மறைத்தது, அதை கியாமத்து வரைக்கும் மறைக்கப்பட்டது. வயது போட மூதாட்டி போனாங்க வீட்டுக்குள்ளே, அலில ஒருத்தர் ஓடினாங்க, போய் கேட்டாங்க, பாத்திமா யாரோ ஒரு விருந்தாளி வந்தாங்களே, யார் அது? இல்ல யாரும் வரல, நான் கண்டனேம்மா, வயசு போன ஒரு மூதாட்டி வந்தாலே. உடனே சொன்னாங்க, பாத்திமா நாய் பதறாய். ஒரு உண்மையான மனைவி தன் கணவனை பதற வைக்க மாட்டாங்க. உடனே சொன்னாங்க, பதறாய்ங்க, நீங்க கண்டது என்னவா இருக்கலாம், ஏன் தெரியுமா, நான் துவா செய்யறேன் அல்லாட்டு, யா அல்லாஹ் என்ன வீட்டுக்கு வெளியே அனுப்பிடாதே, வக்கர்ன பீ புயூத்திக்குன்னே, வீட்டுக்குள்ளே வச்சிரு, அப்படியும் நான் வெளியே போற நிலம் உண்டானா பிற ஆடவர்களோட பார்வை என்ன ஒரு கிளவியமாய் காட்டி. அந்த துவா கபூல் ஆயிடுச்சு போல. நீங்க பார்த்தது என்னன்னா, சுபஹானல்லாஹ். அந்த காலத்துல குமரி துவா செய்யறா, நான் வெளியே போனா கிளவியா காட்டுங்க. ஆனா இந்த காலத்துல கிளவி துவா செய்யறா, யா அல்லாஹ் இதை கொஞ்சம் குமரியா காட்டுறியா, எந்த வயசு போயிட்டு முடி பழுக்கலையா, சூட்டுல பார்த்துட்டு அல்லாக்கே புத்தி என்னமோ இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் இப்படி பூசிக்கிட்டு முடி போனா இன்னொரு முடிய வச்சுக்கிட்டு, அல்லாஹ் பாவம், அல்லாஹ் பாதுகாப்பு. மேலான பெரியாலே சொல் நண்பர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் போயாச்சு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் விஷயத்தை அலி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா நாயை பார்த்தா அப்படி அழுகுறாங்க. யா அல்லாஹ், எனக்கு இப்படி ஒரு புள்ளைய தந்துட்டீங்க இந்த கஷ்டத்துல. அட அலி ரலியல்லாஹு தஆலா ஹராத்தை கொண்டு வாங்களா? அலி ரலியல்லாஹு தஆலா ஹராத்தை கொண்டு வருவாங்களா? அலி ரலியல்லாஹு எப்படிப்பட்ட ஒரு சீதேவி, அல்லாஹ் அக்பர், அவங்கள புகழ சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு ஹதரத் அலி அவங்க கொண்டு வருவாங்களா? இந்த மகளுக்கு இப்படி ஒரு மகளே. அதனால சகோதரர்களே, நம்ம நம்மளோட புள்ள விஷயத்திலே நம்மளோட பொண்டாட்டி விஷயத்துல பயப்படவே தேவையில்லை. ஏன் கொஞ்சாதி நல்லா இருக்கணுமா, நான் நல்லா இருந்தா சரி.